அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தபடி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு புத்தம் புதிய வாகனம் இலங்கைக்கு இறக்குமதியாகியது. Alto car, WagonR, Vezel car இப்படியான ஆடம்பர கார்கள், மற்றது முச்சக்கர வண்டி, மோட்டார் சைக்கிள், கார், லொரி என பல வகையான வாகனங்கள் இறக்குமதி செய்யறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தாலும் சில கட்டுப்பாடுகள், நிபந்தனைகள் வந்து முக்கியமாக வழங்கியிருக்கிறோம். அதில் ஒம்ப ஒன்பது நிபந்தனை வந்து முக்கியமாக வந்து கொடுத்திருக்கிறோம். ஒரு ஆள் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாகனத்தை மட்டுமே பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது ஒரு வாகனத்தை மட்டுமே நீங்கள் வேண்ட முடியும். ஆடம்பர கார்கள் எதுவுமே இறக்குமதி செய்யப்பட மாட்டாது. முக்கியமாக அந்த அவசர வண்டிகள், அதாவது ஆம்புலன்ஸ் சம்பந்தமான வாகனங்கள், மற்றது மரக்கறிகள் வணிக நோக்கங்களுக்காக இறக்குமதி செய்யப்படுற லொரியல், கண்டர்கள் முதலிய வாகனங்கள், இப்படியான வாகனங்களை தான் முதல் இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கியிருக்கு. அதே மாதிரி மோட்டார் சைக்கிள், ஆட்டோ, கார் என்பன வாகனங்களும் வந்து இறக்குமதி செய்ய போது இந்த வாகனங்கள் ஒவ்வொன்றும் என்ன விலைக்கு வருகுது, என்ன மாதிரி என்ற விலையங்களையும் நாங்கள் பார்ப்போம். சாதாரணமான கார்கள் இறக்குமதி செய்கிறதுக்கு அனுமதி வழங்கி இருக்குது. ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் மட்டுமே கார் இறக்குமதி செய்யலாம். அவர் ஒரு வருஷத்துக்கு ஒரு கார் தான் இறக்குமதி செய்யலாம். அந்த வகையில் அல்டோ கார் ஒரு சாதாரண காராக வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இது அல்டோ எண்ணூறு சிசி. இந்திய விலையில் இந்த காரண்ட விலை வந்து அஞ்சு லட்சம் போகுது. அதே இலங்கை மதிப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டு லட்சத்தி சொச்சம் வருது. அப்படியே இந்த காருக்கு ஐம்பது வீத டேக்ஸ் சேர்த்தோம்னு சொன்னால் ஒன்பது லட்சம் ரூபா. அப்படி பார்க்க இருபத்தி எட்டு லட்சம் ரூபா வருது. அங்கால வரியல் மூன்று லட்சம் அப்படி இப்படி போடல எப்படியும் இந்த கார் விற்பனைக்கு வரைக்கும் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இந்த அல்டோ கார் வருமென்று நம்பப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஸ்ட்ரைங் வெகனார் என்ற ஒரு காரும் வந்து இறக்குமதி ஆகுது. இது இறக்குமதி விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்லினா, அதே மாதிரி இது நான் சொல்கிற வந்து டேக்ஸ் இல்லாத விலை. இங்கால ஐம்பது வீத டேக்ஸோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டு லட்சம் ரூபா. அப்போ முப்பத்தஞ்சும் பதினெட்டும் எப்படியும் ஐம்பத்தி மூணு கிட்ட வருது. அங்கால வரியெல்லாம் சேர்த்து அறுபது அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வெகனார் கார் வந்து விற்பனைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுது. நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார சீர்கேட்டால் ஆடம்பர கார்கள் இறக்குமதி செய்கிறதுக்கு இன்னுமே அனுமதி வழங்கப்படையில. ஏனென்று சொன்னால் அமெரிக்க டாலரை அப்படியே அள்ளி கொண்டு போய் நாட்டை மீண்டும் பாலா பாதாள பான்கணத்தில் விழுத்தி போடுமன்றதுக்காக ஆடம்பர கார்களை வந்து இறக்குமதி செய்கிறதுக்கு அனுமதி வழங்கப்படையில. ஒரு சில குறிப்பிட்ட கார்கள், வாகனங்கள், ஆட்டோ, மோட்டார் சைக்கிள் முதலிய வாகனங்களை தான் இறக்குமதி செய்கிறதுக்கு விட்டிருக்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் B M W, Audi car, Benz car, ஆடம்பர கோடீஸ்வரர்கள் ஓடுற கார்களுக்கு இன்னும் அனுமதி வழங்கப்படையில. அது இந்த வருட இறுதியில் அல்லது அடுத்த வருட தொடக்கத்தில் அனுமதி வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. எந்த வாகனம் வாங்குறீங்களோ இல்லையோ, ஆளுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு ஆட்டோ ஒன்று வச்சிருப்பீர்கள். அதே மாதிரி பிராண்ட் நியூ ஆட்டோவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறக்குமதி ஆகுது. இதுண்ட இந்திய விலை கணிப்பின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சம் ரூபா.
இது இலங்கை விலை கணிப்புக்கு பன்னெண்டு லட்சம் ரூபா வருது. ஆக மொத்தம் எல்லா டேக்ஸ் எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா பதினெட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய்க்குள்ளேயே இந்த ஆட்டோ எல்லாம் விற்பனைக்கு வரும் என்று சொல்லியிருக்கிறேன். எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே புத்தம் புதிய மோட்டார் சைக்கிளுக்கும் வந்து இறக்குமதிக்கு வந்து அனுமதி வழங்க இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் Honda Wego, Dio, T V S Wego, Honda Dio, R one five, K T M bike எல்லாமே வந்து இறக்குமதியாக போகுது. அந்த வேளை பார்த்தீங்கன்னு சொன்னால் டியோ பைக் வந்து பதினோரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதினாயிரம் ரூபாய்க்கும், அதே மாதிரி ஆர் ஒன் ஃபைவ் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினேழு லட்சத்தி இருபத்தையாயிரத்துக்கும், எப்செட் ஒன்பது லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கும், எப்செட் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேர்சன் டூவும் வந்து இறக்குமதியாகும். வேர்சன் டூ, வேர்சன் த்ரீ எல்லா பைக்குமே வந்து இறக்குமதியாகும். எப்செட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கேடிஎம் பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் இறக்குமதி ஆயிருக்கும் என்று சொல்லினோம். இதில் நான் வந்து சொல்லியிருக்கிறது சில வாகனங்களுக்கு வந்து டேக்ஸோட சேர்த்து விட சொல்லியிருக்கிறேன், சில வாகனங்களுக்கு வந்து டேக்ஸ் இல்லாமல் சொல்லியிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். நீங்கள் எந்த வாகனம் வந்து புதுசாக பிராண்ட் நியூவாக வாங்க போகிறீங்கன்றதே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.